Kovai BSGR கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரியில் முதலாம் ஆண்டு இளநிலை மாணவிகளுக்கான அறிமுக விழா. kovai BSGR கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரியில் முதலாம் ஆண்டு இளநிலை மாணவிகளுக்கான மாணவியர் அறிமுக விழா கல்லூரியின் பொன்விழா அரங்கில் நடைபெற்றது. விழாவில் கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரியின் தலைவர் டாக்டர் ஆர் நந்தினி வரவேற்புரை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து கல்லூரியின் முதல்வர் முனைவர் ஹாரதி கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரி குறித்து உரையாற்றினார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சாந்தி ஆசிரமத்தின் தலைவர் டாக்டர் கெசவினோ அரப் கலந்து கொண்டு மாணவிகளிடையே உரையாடினார். அப்போது பேசிய அவர், பெண் கல்வி என்பதே அரிதாக இருந்த காலம் சென்று தற்பொழுது பெண்கள் கல்விக்கு அனைவரும் முக்கியத்துவம் கொடுப்பதாக பெருமிதம் தெரிவித்தார். எனவே மாணவிகள் தங்களுக்கு கிடைத்த கல்வி வாய்ப்புகளை பயன்படுத்தி எதிர்காலத்தை வெற்றி படிக்கட்டுகளாக மாற்ற வேண்டும் என தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், எதிர்கால இந்தியாவின் வளர்ச்சி மட்டுமல்ல, உலக அளவிலான வளர்ச்சியில் இனிவரும் காலங்களில் பெண்களின், குறிப்பாக இளம் தலைமுறை மாணவிகளின் பங்கு அதிகம் இருக்கும் என நம்பிக்கை தெரிவித்தார். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரியில் பயின்று தற்பொழுது தமிழ்நாடு மேக்னசைட் லிமிடெட் சேலம் மாவட்டத்தில் பொது மேலாளராக பதவி வகிக்கும் மாவட்ட வருவாய் அலுவலர் கீதா பிரியா கல்லூரியில் தாம் படித்த போது பெற்ற அனுபவங்களையும் மாணவிகள் கல்லூரி காலங்களில் நேரங்களில் தங்களது திறன்களை எவ்வாறு வளர்த்துக் கொள்வது என்பது குறித்தும் பேசினார். இதே போல முன்னாள் மாணவிகளுமான நடிகையும் பாடகி பாடலர் ஆசிரியருமான சாருமதி முரளிதரன், பொருளாதாரவியல் துறையைச் சேர்ந்த மாணவி பார்வதி ஆகியோர் தங்களது கல்லூரி அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரியின் IQAC ஒருங்கிணைப்பாளர் முனைவர் பால விஜயலட்சுமி நன்றியுரை வழங்கினார். விழாவில் மாணவியர்கள், பெற்றோர்கள், துறை தலைவர்கள், பேராசிரியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
It's not just the ranking that Dr. Harathi spoke about with great pride. It's not only the courses that you were told about. It is the ethos and the ethics you will take forward from this campus. Every parent who's walked into this campus will know there is beauty, there is grace, there is order.
Active peace building. Thank you for joining us on this momentous day. We have a very distinguished alumni.
When you come back to campus or your college or school, it brings back down in years, right? So I feel young among you. So I had been part of the campus almost 2 decades back. So after 2 decades, seeing all familiar faces, Yashoda ma'am, Nandini ma'am, and Sushil ma'am, Padmavati ma'am, it is really, really a very touching moment. Like you all, I also had the same moment, like my first day of college, very apprehensive.
Of English literature. Ms. Geeta Priya has served as Deputy Salem and is now the District Revenue Officer. And you have a very hectic schedule, but in spite of that, you came to the institution to welcome our freshers. Thank you so much for the same.
My dear friends, are you nervous? How many of you are excited about the college? Okay, so nice. How many of you are nervous? Anybody nervous? Okay, good. Good to be not nervous. I did zoology in this college, and that used to be my department. I have explored every nook and corner of this campus. You name it, I will know what block is this, what it is meant for. I see this college is beautifully transformed by itself. I still remember the first day of my college.
She is an actor, songwriter, vocal coach, and a multilingualist vocalist who strongly believes learning experience. I request you to make full use of the opportunities available and present here that you
தும்பர தும்பா தும்பர தும்பர தும்பா கண்ணே மவராசு தொண வேணுண்டா, நின்னு வழி பார்த்து நானும் கொஞ்சம் இழைச்சேனடா. கண்ணே உன்னை தாண்டி எனக்காருடா, சின்ன முகம் பார்த்து நூறு சென்மம் பொறுக்கணுண்டா. உனக்காக கரையணும், மெழுகாக எரியணும், வாரேனே உன்னை தேடி ஆசை தீர பேசி போக. தங்கமே தங்கமே எம்பட தங்கமே, தங்கமே தங்கமே எம்பட தங்கமே. தாராரே தாராரே. நட்ட நடு ராத்திரியில் வெத்தலைய போட்டுக்கிட்டு மெல்லனே உன் நினப்ப நான் சுகமா. என்ன குறையும் போறது அத்தனைக்கும் நான் பொறுப்பா, உன்னை விட்டா எனக்கு யார் இருக்கா? உன்னை சுத்தி வாரே.
And to our current student addresser, thank you, ma'am. Next, we are honored to
with this institution. Thank you, Jai Hind.
Thank you for welcoming everyone, madam. Your remarks have laid a solid ground. The ashram it was today's outstanding chief guest with a memento. Next, to our alumni, Ms. P. Geetapriya, District Revenue Officer and GM of Tamil Nadu Magnalite Limited, Salem.